சற்றுமுன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் டி.டி.வி தினகரன் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பதிலடி கொடுத்தாரா? இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது, அரங்கேறப் போகிறது என்று பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் அடுத்த கட்ட சூழலாக நடந்து கொண்டிருக்கும் கரூர் துயரம் சம்பவம் தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் டி.டி.வி தினகரன் நேற்று அக்டோபர் நான்காம் தேதி தஞ்சாவூரில் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருந்திருக்கிறார். அப்பொழுது டி.டி.வி தினகரன் பேச்சுவார்த்தையில், கடந்த ஒரு வாரமாக கரூர் விவகாரத்தில் அரசியல் செய்கிறார்கள், உணர்ச்சி வசப்பட்டு பேசும் சீமான் கூட இந்த விவகாரத்தை நீதிமன்றமாக கையாளுகிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பதவி வெற்றி விழாவில் எடப்பாடி பழனிசாமி வழக்கு போல பேசியிருக்கிறார். ஆளுங்கட்சி தான் காரணம் என்று சடு ஒரு விஷயமாக பேசிக்கொண்டிருக்கிறார். இதனையடுத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்து பேசியிருக்கிறார்கள். தொடர்ந்து பேசும்போது ராமசாமியோ குப்பசாமியோ எடப்பாடி தவிர யார் வந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தனது ஆதரவு உண்டு என்று பொதுச் செயலாளர் பதவியாக அடிப்படை சட்டத்தையே மாற்றியவர் எடப்பாடி பழனிசாமி என்று டி.டி.வி தினகரன் கருத்து தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலடி தரும் வகையில் தன்னை நம்பி வந்த தொண்டர்களை அரசியல் அனாதையாக்கி திமுகவுக்கு வழியனுப்பி வைத்தவர் டி.டி.வி தினகரன் என்று அமமு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். அப்படி ஆர் பி உதயகுமார் வெளியிட்டுள்ள வீடியோ பதிலடியில், எப்பொழுது ஒருவர் திமுகவையும் ஸ்டாலினையும் பாராட்டி புகழ்ந்து பேசுகிறாரோ அப்போதே அவர் அதிமுக பற்றி பேச தகுதியை இழந்து விட்டார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக உண்மை முகத்தை குடும்ப வரிசை மன ஒரு சூழலாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனையடுத்து நம் காரணமாக எடப்பாடி பழனிசாமி இயக்கத்தை மீண்டும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களுக்கு பாதுகாப்பு அரணான நிகழ்வுதான் ஒன்று விஷயம். லட்சத்தில் ஒரு தீவாகத்தான் இருந்தாலும் கூட மக்கள் நலம்தான் முக்கியம் என்று, தொண்டர்கள் நலம்தான் முக்கியம் என்று ஒரு விஷயமாக எடப்பாடி பழனிசாமி கருதி இருக்கிறார். தொடர்ந்து அதிமுகவை சேர்ந்த அனைவரும் தினகரனின் உண்மை முகத்தை புரிந்து கொண்டார்கள். தங்களின் எதிர்கால அரசியல் பாதையை தினகரன் தீர்மானிக்க தேவையில்லை என்று கூறியிருக்கிறார். தினகரனை புரிந்து கொண்டவர்கள் விளக்கு ஏற்றித்தான் செல்ல வேண்டும் என்று ஒரு கருத்தாக போய்க் கொண்டிருக்கிறது. இதனையடுத்து புரிந்து கொண்டு இனிமேல் காலம் தாமதமானால் அவரை விட்டுவிட்டு விலகி செல்ல வேண்டும் என ஆர் பி உதயகுமார் அறிவுரை வழங்கியுள்ளார். மேலும் பொதுநலம் மறைந்த ஒரு விஷயமாகத்தான் கூறியிருந்தாலும் கூட எதிர்காலம் என்ன, தனிநபரின் அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்ற நிலையில் அதற்கு காலம் தான் பதில் சொல்லும் என வீடியோ பதிலீட்டை குற்றச்சாட்டியிருக்கிறார் ஆர் பி உதயகுமார். இதனையடுத்து நம்ம பார்க்கும் பொழுது அடுத்த கட்ட சூழலாக என்ன வேண்டுமானாலும் மாறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டி.டி.வி தினகரன் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாருக்கே பதிலடி கொடுத்திருக்கிறார் என்று தான் நம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அடுத்து வரக்கூடிய காணொலி இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலோடு இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.